ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமான ஒரு வீடியோ பதிவு தான் இது. ஓகேங்களா? வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ ஜென்ரல் தமிழாக இருக்கட்டும், ஜென்ரல் ஸ்டடீஸாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சோர்ஸ் இருக்குது, அதை பார்த்து நம்ம படிச்சுட்டு இருப்போம். ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது எப்படி படிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இல்லாமலே எல்லாரும் படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா ப்ரீவியஸ் இயரோட கம்பேர் பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க, ரிப்பீட்டடாக என்ன கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியாது. ஸோ அதெல்லாம் தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வீடியோ பதிவாக இது இருக்க போகுது. ஏன்னா ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு டாப்பிக்லேருந்து அதிகமான கேள்விகள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது என்னென்ன டாபிக், எப்படி படிக்கணும், அது எல்லாமே இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு டாபிக் இருக்குது. ஓகேங்களா? இந்த பதிமூணு டாப்பிக்கை கரெக்டாக கோத்ரூ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து உங்களுக்கு மார்க் மிஸ்ஸே ஆகாது, நம்மளால் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம என்னென்ன டாபிக் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நியமனம். ஸோ ஒவ்வொரு துறைகள்லையும் புதுசாக வந்து யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் பிசிசியோட தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா சமீர் ஷா அப்படின்றவங்க நியமனம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பதினாறாவது நிதிக்குழு தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் பன்வாரியா அப்படின்றவங்க நியமனம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்தியாவோட சுகாதாரத்துறை செயலாளராக வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வ சந்திரா அப்படின்றவங்க நியமனம் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி ஒவ்வொரு துறைகள்லையும் இப்போ புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் யாரெல்லாம் நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படி பண்ணிங்கனாலே நியமனம் சம்மந்தமான கேள்வி வந்து கண்டிப்பாக கேட்பாங்க, அதுலேருந்து நம்ம கிளியர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டங்கள். திட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ சமீபத்தில் இடைக்கால பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களும் சரி, நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா மாநில பட்ஜெட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடிய திட்டங்களும் சரி. ஓகேங்களா? இப்போ சமீபத்தில் கொடுத்த திட்டங்கள். ஓகேங்களா? பழைய திட்டங்களை கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அது மாதிரியான விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மத்திய பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து பாரத் அரிசி திட்டம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது ரூபாய்க்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இலவச மருத்துவத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் ஜன் யோஜனா திட்டம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம், அதுக்கப்புறம் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம், இது மாதிரியான விஷயங்கள் தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த திட்டங்கள் இப்போ கரண்ட்டில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம திட்டங்களில் பார்த்துக்கணும். ஓகேங்களா? பட்ஜெட்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துக்கிட்டு திட்டங்கள் ரீதியாகவும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் விருதுகள். விருதுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம இந்தியாவோட மிக சிறிய மிக பெரிய விருது வந்து பார்த்திங்கன்னா பாரத ரத்னா விருது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் கொடுத்தாங்க. பத்ம விருதுகள் கொடுத்தாங்க, திரைப்படத்துறை சார்ந்த விருதுகள் கொடுத்தாங்க. ஓகேங்களா? இது மாதிரியான விஷயங்கள். உதாரணத்துக்கு பத்ம விருதுகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பத்ம விபூஷன் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பேருக்கு, பத்ம பூஷன் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு பேருக்கு, அதுக்கப்புறம் பத்மஸ்ரீ வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினேழு பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி திரைப்படத்துறை சார்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு உண்டான திரைப்படத்துறை சார்ந்த விருதுகள் வந்து கொடுத்தாங்க. அதில் கூட வந்து பார்த்திங்கன்னா இறுதி சுற்று அப்படின்ற படம் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த திரைப்படத்துக்கான விருது வந்து கொடுத்தாங்க. சிறந்த நடிகருக்கான விருது வந்து பார்த்திங்கன்னா மாதவனுக்கு கொடுத்தாங்க. சிறந்த நடிகைக்கான விருது ஜோதிகாவுக்கு கொடுத்தாங்க. சிறந்த இயக்குனருக்கான விருது சுதா கொங்கராவுக்கு வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விருதுகளில் கண்டிப்பாக பார்த்தாகணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மாநாடு. மாநாடு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜி டுவெண்ட்டி மாநாடு, ஜி செவன் மாநாடு, சார்க் மாநாடு. ஓகேங்களா? இப்போ சமீபத்தில் நடந்த மாநாடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நடந்திருக்கும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கனாலே இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் விளையாட்டு. ஸோ விளையாட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக கூட ஃபிஃபா வேர்ல்டு கப் வந்து நடந்தது. ஓகேங்களா? அதில் கூட அர்ஜென்டினாவோ என்னமோ ஜெயிச்சுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த ஃபிஃபா வேர்ல்டு கப்பு, அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா கபடி போட்டி வந்து நடக்கும். ஓகேங்களா? கிரிக்கெட் சார்ந்து, அதுக்கப்புறம் டென்னிஸ் சார்ந்து, அதுக்கப்புறம் ஃபுட்பால். ஸோ இது சம்மந்தமான விளையாட்டு போட்டிகள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நடந்த விஷயங்களை நம்ம கோத்ரூ பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒப்பந்தம். ஸோ ஒப்பந்தத்தில் முக்கியமாக கடற்படை சார்ந்த பயிற்சி அப்படின்னு சொல்லி வந்தாலே கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கேள்வி வருது. இப்போ சமீபத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் கடற்படை சார்ந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக நடந்தது. ஓகேங்களா? ஸோ அது மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க. ஸோ அது மாதிரியான நிகழ்வுகளையும் கண்டிப்பாக பார்த்தாகணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தரவரிசை பட்டியல். இப்போ உதாரணத்துக்கு தரவரிசை பட்டியல்லாம் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா வந்து உலக பொருளாதார பட்டியலில், உலகத்திலேயே பெரிய பொருளாதார பட்டியலில் நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? முதல் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா இருக்குது, ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சீனா, மூன்றாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனி, நான்காம் இடத்துல ஜப்பான், ஐந்தாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா இருக்குது. ஓகேங்களா? ஸோ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ ரீசெண்டாக நடந்தது. ஓகேங்களா? அந்த தரவரிசை பட்டியலை அதை தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி எக்கனாமிக்ஸ் பேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்தியா வந்து கரும்பு உற்பத்தியில் எத்தனாவது இடத்துல இருக்குது, தமிழ்நாடு வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது, அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு உண்டான பட்டியல் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. இப்போ சமீபத்தில் என்ன அப்டேட் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்த இந்த தரவரிசை பட்டியலை நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அரசியல் நிகழ்வு, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி வந்திருக்கு, பிற மாநிலங்கள் எத்தனை இருக்குது, ஸோ தேசிய கட்சி என்ன இருக்குது. ஸோ கண்டிப்பாக இப்போ நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் சம்மந்தமான கேள்விகள் கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் இருக்கும். ஸோ அது சம்மந்தமாக கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அரசியல் நிகழ்வுகளை நீங்கள் அதை மட்டும் பார்த்தீங்கனாலே போதும், கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கேள்வி வந்து கன்ஃபார்ம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சீற்றம். ஸோ இயற்கை சீற்றம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது துருக்கியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மியான்மரில் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஜம் புயல் வந்தது. ஸோ நம்ம இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா கோவிட் நைன்டீனால் நம்ம பாதிக்கப்பட்டோம். ஸோ இது மாதிரி இயற்கை சீற்றங்கள் ஏதாவது டிசாஸ்டர் வந்திருந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஓகேங்களா, அது சம்மந்தமான கேள்விகள் வந்து அதிகமாக பார்த்து வச்சுக்கோங்க. முக்கியமாக கோவிட் நைன்டீன் சம்மந்தமாக கண்டிப்பாக பார்த்துங்க. அதுக்கப்புறம் அகழாய்வு. அகழாய்வு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தமிழ்நாடு பேஸ் பண்ணி வரக்கூடிய வரக்கூடிய கேள்விகளில் அகழாய்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி வரும். அகழாய்வுன்னு எடுத்துக்கிட்டாலே கீழடி, கொற்கை, ஆதிச்சநல்லூர், அதுக்கப்புறம் கங்கை கொண்ட சோழபுரம், கிட்டத்தட்ட ஏழு இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா அகழாய்வு பணி வந்து மேற்கொண்டு வராங்க.
ஸோ அதிலேருந்து எதுவும் இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த விஷயத்தையும் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிப்பு. ஸோ ஐஐடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஐஐடி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, பாம்பே, அதுக்கப்புறம் டெல்லி. ஸோ இந்த மாணவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கண்டுபிடிப்புகளை இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அதில் என்னென்ன வந்து அப்டேட் இருக்குது அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ தினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு எக்ஸாமில் கேட்கல அப்படின்னா அடுத்த எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்டுறாங்க. ஸோ போன எக்ஸாமில் தினங்கள் சம்மந்தமாக கேள்விகள் வரல. ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் தினங்கள்லேருந்து கண்டிப்பாக கேள்விகள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரையும் முக்கியமான தினங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அறிவியல். ஸோ அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது சேட்டிலைட், இப்போ சமீபத்தில் நாசா வந்து என்ன சேட்டலைட் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நம்ம இந்தியா வந்து என்ன அனுப்பிச்சிருந்தாங்க. இஸ்ரோ வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் ஸோ பிப்ரவரி பதினேழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபோர்டீன் அப்படின்ற ராக்கெட் மூலிமா இன்சாட் த்ரீ டி அப்படின்ற சேட்டலைட் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. இது சமீபத்தில் நடந்தது. ஸோ இது மாதிரியான நிகழ்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் என்ன அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பதிமூணு டாபிக் தான். இந்த பதிமூணு டாப்பிக்கை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான மார்க் வந்துடும் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து. ஓகே, இதுவரையும் கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரையும் எந்தெந்த டாப்பிக்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த டாப்பிக்லாம் நம்ம எங்கேருந்து சார் எடுத்து படிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? கவர்மெண்ட் சைட்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்குண்டான பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கரண்ட் அஃபேர்ஸ் வரையும் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த பதிமூணு டாப்பிக்கோட கம்பேர் பண்ணி படிங்க. ஓகேங்களா? அப்படி படிச்சிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கரண்ட் அஃபேர்ஸை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இதற்குண்டான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே சார், எந்தெந்த மந்த்துக்கெலாம் நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு எந்தெந்த மந்த்துக்கெலாம் நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரையும் அக்டோபர் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் வரையும். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேருந்து ஏப்ரல் வரையும் நல்ல தெள்ள தெளிவாக படிச்சுக்கோங்க. ஸோ அதுக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து படிக்கணுமா அப்படின்னா ஸோ அதையும் கோத்ரூ பண்ணுங்கள். ஓகேங்களா? இதற்கு வந்து அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து பார்க்காம இருந்துடாதீங்க. ஸோ அதையும் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வைஸ் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு மார்க் கூட மிஸ் ஆகாது, நம்மளால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, கரண்ட் அஃபேர்ஸ் கோ த்ரூ பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை தெரிவிக்கணும் அப்படின்றதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு. ஸோ வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா அடுத்த ஒரு வீடியோ பதிவில் இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, thank you. Dhuruvam அகாடமிலிருந்து கார்த்திக்.